உஹது போரில் பெண்மணிக்காக பழி தீர்த்த நபிகளார். உஹது போர்க்களத்தில் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி போர் மைதானத்திற்கு வந்தார்கள். முஸ்லிம்களில் சிலர் தோற்று மதீனாவுக்கு ஓடுவதை பார்த்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா ஓடுபவர்களின் முகத்தில் மண்ணை வாரி இறைத்தார். மேலும் அவர்களில் சிலரை பார்த்து, ஆடை நெய்யும் ராட்டையை வாங்கிக் கொள், வாளை என்னிடம் கொடு என்று ரோஷமூட்டினார். பின்பு போர்க்களம் வந்து காயமடைந்தவர்களுக்கு தண்ணீர் புகட்டினார் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. அது சமயம் ஹிப்பான் இப்னு அரக்கா என்னும் அரக்கன் ஒருவன் அப்பெண்மணியை நோக்கி அம்பெறிந்தான். அவர்கள் கீழே விழவே ஆடை விலகியது. அந்த மூடன் இதை பார்த்து ஏளனமாக சிரித்தான். இக்காட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் சிரமத்திற்குள்ளாக்கியது. எனவே கூர்மையற்ற ஓர் அம்பை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து, சஅதே, இந்த அம்பை அவனை நோக்கி எறி என்றார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அம்பை அவனை நோக்கி எறிய அது அவனது கழுத்தை தாக்கியது. அவன் மல்லாந்து விழ அவனது ஆடையும் அகன்றது. அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய்ப்பல் தெரியும் அளவிற்கு சிரித்துவிட்டு, அப்பெண்மணிக்காக, உம்மு ஐமனுக்காக சஅத் பழி தீர்த்து விட்டார், அல்லாஹ் சஅதின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான் என்று கூறினார்கள். நூல் அஸ்ஸீரத்துல் ஹல்பியா.